கம்பராமாயணத்தில் அனுமரைப் பற்றி கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பஞ்சபூதங்களை ஒப்பிட்டு சிறப்பாக எழுதிய பாடல். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆர் உயிர் காக்க ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான். அவன் எம்மை அழித்துக் காப்பான். இப்பாடலின் பொருள், வாயுத்தேவன் பெற்ற மகன் அனுமன் அஞ்சிலே ஒன்று வாயு பெற்றான். அனுமன் நீர்ப்பரப்பான கடலை தாண்டி இலங்கைக்குச் சென்றான். அஞ்சிலே ஒன்றை நீர் தாவி அனுமன் ஸ்ரீ ராமபிரானுக்காக வானத்தின் வழியாக பறந்து சென்று கடலை கடந்தான். அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆகாயம் வழியாக அனுமன் ஆரியர் இராமனுக்காக சென்றான். நிலமகள் பெற்ற சீதையை இலங்கையில் கண்டான். அஞ்சிலே ஒன்று நிலம் பெற்ற அணங்கைக் கண்டு அயல் ஊரான அனுமன் தனது வாலால் இலங்கைக்கு தீ வைத்தான். அஞ்சிலே ஒன்று தீ வைத்தான். அனுமன் நமக்கெல்லாம் அனைத்து நலன்களும் அளித்துக் காப்பான் என் இப்பாடலில் கவி சக்கரவர்த்தி கம்பர் அவர்கள் பஞ்சபூதங்களுடன் அனுமனது செயல்களையும் மிகவும் கருத்து மிக்கதாய் இயற்றியுள்ளார்.